Sir வந்துட்டு செம குஷியா விளையாண்டுட்டு இருக்காரு. ஆனா அவனுக்கு தெரியாது நான் பாய் கிளம்புறேன்னு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உஷாராயிடுச்சு. சரி, நான்லாம் பாய் போறோம். நிஜமாலே நாங்கெல்லாம் வந்து வெளில கிளம்புறோம். ஆனா இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிட்டான், வெளில போறோம் அப்படின்னு சொன்னாலே ஏதாவது ஒரு சேட்டை பண்றது, டஸ்ட்பின் குள்ள கவர் கொண்டு வந்து வெளில போட்டுறது, துணியை கிழிச்சு போட்டுறது, அவங்களோட இது துவைக்க கிடக்குற இதெல்லாம் எடுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஹாலெல்லாம் பரப்பி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
ஒரு செகண்ட் போதும், டோட்டலா விட்டுருவேன் நான்.
விட்டுறாப்ப
அந்த செகண்ட் எப்போ வரும்னு தெரியாது எனக்கு.
அடா போடாங்க.
இன்னைக்கு என்ன நினைச்சேன்னா, உங்களுக்கும் அதை காட்டுவோம், நம்மளும் அதை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராலாம் வந்துட்டு வீட்டுல செட் பண்ணிட்டு நாங்க வந்து வெளியில போய் நின்றுட்டு பார்க்க போறோம். என்னதான் பண்ண போகுது இது அப்படின்னு நான் வந்துட்டு செக் பண்ண போறேன். யூஸ்வலி சில நாள் தூங்கிரும், சில நாள் சேட்டை பண்ணுவோம். இன்னைக்கு என்ன பண்ணுது அப்படின்றத பார்ப்போம். நாங்கெல்லாம் பாய் கிளம்புறோம்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
சொல்லிட்டு நீ பத்திரமா வீட்டை பார்த்துட்டு வீட்டுல இருக்கணும், சரியா? இல்ல இல்ல நான் சொல்ற சீரியஸா இது பாரு, இந்த பொம்மை வச்சுட்டு இந்த பால் வச்சுட்டு விளையாண்டுட்டு இன்னைக்கு இன்னைக்கு இதுதான் சம்பவம் தான் இன்னைக்கு கன்ஃபார்ம். ஓகே, எல்லா இடத்துலயும் வந்து கேமரா செட் பண்ணியாச்சு. ஓஸ்மோயும் வச்சுட்டு வந்துட்டு கிளம்புவோம். இந்த கேமரா செட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து மொபைல்லேயே ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். லாஸ்ட் டைம் கூட காமிச்சிருந்தோம். ஸோ இதை வச்சுட்டு மொபைல்ல இருந்து வெளில இருந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னு நாங்கள் பார்க்க போறோம். இது ரெக்கார்ட் போட்டிருக்கோம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சாப்பாடும் வந்து வச்சுட்டு போயிடுறேன், பசிச்சா சாப்பிட்டு போ அப்படின்னு. நீ பசிக்கும் போது சாப்பிட்டுக்க, சரியா? இப்ப இல்ல, இப்போ சொல்லல நானு. பசிக்கும் போது சாப்பிட்டு நான் பாய் போயிட்டு வரேன். பாய்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
ஓகே, கிளம்புறேன், பாய்.
என்னைய நீ கூட்டி போலேன்னு வச்சுக்க, இந்த வீட்டுல நான் குளிப்பேன்.
ஓகே, மம்மி கடைக்கு போயிட்டு வருவேன். டவுன் டவுன், உட்கார். கடைக்கு பேச நோ, சேட்டை பண்ணாம சேட்டை பண்ணாம வெயிட் பண்ணு. உட்கார் உட்கார் உட்கார், டவுன் டவுன், வந்துடு, வெயிட் பண்ணு. ஸ்டே, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஹலோ,
ஏய், நான் வீட்டுக்கே போயிட்டு இன்னும் என்னடா தனியா பேசிட்டு இருக்க?
ஏய் கேக்க விளக்கென்ன எங்கடா இருக்க?
அமைதியாகுது, ரொம்ப ரொம்ப அமைதியாகுது, தாங்க முடியல.
என்னென்ன பண்ணுது பாருடா, கொலைச்சு தீத்துருச்சு. போது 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 கிச்சனுக்குள்ள போதுடா.
திடீர்னு என் குரல் மாதிரியே ஐயோ அப்பா அம்மா அப்படின்னு அலற சத்தம் கேட்கும். அது நான் தான் நினைச்சு நம்பிடக்கூடாது.
நான் அதை பார்க்கணும்.
ஐயோ, அந்த ஜெப்டோ கவர் மறந்துட்டு வந்துட்டேன்டா. தூக்கிட்டான்டா ஜெப்டோ கவரை.
அதில் வேற இப்போதான் வாங்கி வந்த புது கவரு.
இப்போதான் கவர் பிரச்சனையா, உள்ள இருக்கிற காய்கறி பிரச்சனை.
கவரில் துணி வைக்கலான்னு பார்த்தேன்.
அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன் பண்ணியாச்சு போ. என்ன கடுசா இருக்கு. மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
A few moments later.
இனி என்னத்தை பாக்குறது? எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
போது போது கிச்சனுக்குள்ள போது, மறுபடியும் போகுது உள்ள.
ஐ இந்த இருக்கு.
தூக்கிருச்சு, டஸ்ட்பின் தூக்கிருச்சு. டஸ்ட்பின்குள்ளேருந்து தூக்கிட்டு வருது. அதோட அதோட பாக்கெட்டு, அதோட அந்த சூஸ்டிக் பாக்கெட்டு, அதுல ஒண்ணுமே இல்லை.
அவ்வளோதான். அதில் எதுவும் இல்லையே.
அது அது கவர்ல ஸ்மெல் இருக்கும்ல, தூக்கிட்டு வருது, கிழிக்குது
அதெல்லாம் எங்க இருந்தாலும் தூண்டிய போட்டு தூக்கிடுவோம்ல.
கிழிக்குது, நாசனம் பண்ணுது. அதுக்கு ஆத்திரம் வேற வருது. என்ன வேற பேப்பர்,
குப்பை தொட்டியில் வெறும் பேப்பர் தான் இருக்கும்.
வெறும் பேப்பர். அதுக்கு எத்தனை வாட்டி திட்டிருப்போம் அந்த டஸ்ட்பின்குள்ள வராதுன்ட்டு.
கைப்புள்ள இன்னும் ஏண்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
ஐயோ, நான் எதிர்பார்க்கவே இல்லடா. என் புடவையை தூக்கிட்டான்டா, புடவையை தூக்கிட்டான்டா, அவன் கிழிக்க போறான்டா, என் புடவையை கிழிக்க போறான்டா.
அவ்வளோதான். புடவை வேணுமா வேணாமா?
வேணுமே, உள்ள போயிடும்.
வேணும்னா டக்குன்னு உள்ளே போயிடுவோம். இல்லைன்னா நம்ம கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு புடவை கிழிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு போகலாம்.
ஆல்ரெடி சின்ன வயசுல என் புடவை இந்த மாதிரி ஒண்ணு கிழிச்சிருக்கான். எனக்கு ஆத்திரம் தாங்கலைன்னா கபோர்டுக்குள்ள இருந்தெல்லாம் புடவை எடுத்துட்டு வந்துருவான்.
அப்படியா?
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
கிழிக்கிறானா பாப்போம், கிழிச்சானா பாப்போம்.
புடவை நம்ம பார்த்துட்டே இருப்போமா புடவை கிழிக்கிற வரைக்கும்?
இரு இரு, கிழிக்கிறானான்னு பார்ப்போம். இதுக்கு மேல தாங்காதடா, போயிருவோமா?
ஓகே.
சரி வாங்க உள்ள போயிருவோம். சோட்டு, என்ன பண்ணி வச்சிருக்க சோட்டு? இது என்னது இது?
என்னடா இது அநியாயம்?
என்னப்பா இது?
என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க?
விளையாடிங்களா?
இங்க பாருங்க, நாங்க இன்னைக்கு பாத்துட்டு தான் இருந்தோம் உன்னை. இதை எடுத்தியா? புடவை எங்க இருந்து எடுத்துட்டு வந்த? எங்க இருந்து எடுத்துட்டு வந்த புடவைய?
அதை கட் பண்ணி.
டஸ்ட்பின் தூக்குனியா? டஸ்ட்பின் தூக்குனியா? ஐஸ் வைக்காத நீ எனக்கு, ஐஸ் ஐஸ் வைக்காத நீ எனக்கு. சோட்டு ஏன் இங்க வா, பஞ்சாயத்து பாப்போம். இது என்னது இது? எடுத்தியா இத? உட்கார் உட்கார் ஃபர்ஸ்ட் உட்கார், கீழே உட்காரு. இதை எடுத்தியா? எடுத்தியா? எங்க இருந்து எடுத்துட்டு வந்த? ஜெப்டோ கவர் பிச்சு போட்டிருக்க. ஜெப்டோ கவர் பிச்சியா நீ? ஜெப்டோ கவர் பிச்சிருக்க, டஸ்ட்பின்ல இருந்து அதை எடுத்துட்டு வந்திருக்க. என்னது தின்னு தொலைச்சு டஸ்ட்பின்ல இருந்து?
அந்த காரு, அது காரு.
வைக்கிற அவன எதுக்கு ஐஸ் வைக்கிற?
ஐயோ.
அவன எதுக்கு ஐஸ் வைக்கிற நீனு? நடிக்காத நீ, நடிக்காத. அந்த புடவை எதுக்கு எடுத்துட்டு வந்த? இங்க வா, ஏன் இங்க வா, சோடி இங்க வா. இந்தா சோடி இந்தா. ஓ திட்டுனது திட்டிட்டாரு கோச்சுக்கிச்சா இப்ப அது? ஆ திட்டுனது கோச்சுக்கிட்டியா நீ இப்ப இந்த வரைக்கும்? ம் நான் திட்டுனது கோச்சுக்கிட்டியா நீ இப்போ? கோச்சுக்கிட்ட. ஆ இங்க வா, இங்க எழுந்து வா, இப்படி வா. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது இது. டாடி கூப்பிடவா? டாடி கூப்பிடவா? டாடி கூப்பிடவா? என்ன பண்ணிருக்கேன் இதெல்லாம்? நான் என்ன சொல்லியிருக்கேன்? என்ன சொல்லியிருக்கேன் உன்னை? வெளியே போகும்போது என்ன என்ன ஏன் சாரி கேட்கிறேன்? வெளில போகும்போது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? இந்த மாதிரி பாவப்பட்ட மூஞ்சி வச்சுட்டு நடிக்காத சோட்டு. நான் இன்னைக்கு எல்லாம் வெளில நின்று பாத்துட்டேன். பாய் போனா இப்படி பண்ணுவியா? அவனை கூட்டு போலனா இப்படி பண்ணுவியா? சாரி கேளு, சாரி கேளு, கேளு, சாரி கேளு.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சேச்சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
பாய் போமா? போமா பாய்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இப்ப டவுட்டு, உண்மையே சொல்றாளா இல்ல நம்மள செக் பண்றாளா? உனக்கு எல்லாரும் சப்போர்ட் வேற. சோட்டு எழுந்துரு, எழுந்துரு, மேல எழுந்துரு, எழுந்துரு, நீ எழுந்துரு சோட்டு, எழுந்துரு, எழுந்துரு. தப்பு பண்ணல நீ, தப்பு பண்ணல. சாரி கேளு, சாரி கேளு, கேளு, சாரி கேளு, கேளு, இந்த கால கேச்சு கேளு. சாரி பண்ணக்கூடாது இப்படி. என்ன டஸ்ட்பின்ல இனிமே தூக்குறது கேட்கறது பண்ணக்கூடாது. என்னடி தங்கம் பண்ணக்கூடாதுமா, டஸ்ட்பின் எடுக்கக்கூடாதுமா, எடுக்கக்கூடாது தங்கம். சரி சரி, சாரி கேட்டாராம், மன்னிச்சிடலாமா?
ம்,
இப்ப இதெல்லாம் யார் கிளீன் பண்றது?
நீங்க தான்.
ஓஹோ.